மகாபாரத போரில் அர்ஜுனனின் அம்பு படுக்கையில் படுத்திருந்த பீஷ்மரை பார்த்து பாஞ்சாலி ஏன் உரக்க சிரித்தாள் தெரியுமா? பீஷ்மர் தான் விரும்பும் நேரத்தில் தன் உயிர் பிரியும் வரம் பெற்றிருந்தார். அப்போது தர்மன் பீஷ்மரிடம் அரச நீதி போதனைகளை கூறுமாறு கேட்டார். கிருஷ்ணரும் பீஷ்மரிடம் தர்மனுக்கு போதனை கூறுமாறு வற்புறுத்தினார். அம்பு படுக்கையில் படுத்திருந்த பீஷ்மர் தன் வலியை பொருட்படுத்தாமல் அரச நீதிகளை கூறத் தொடங்கினார். அப்போது அருகிலிருந்த பாஞ்சாலி பீஷ்மரை பார்த்து உரக்க சிரித்தாள். பீஷ்மர் பாஞ்சாலியிடம் சிரித்ததற்கான காரணத்தை கேட்டார். பாஞ்சாலி கூறினார், பிதாமகரே, நீங்கள் மிகப்பெரிய ஞானி. இந்த உலகிலேயே மிகப்பெரிய குறிக்கோளுடன் வாழ்ந்தவர். அப்படி இருக்கும்பொழுது துரியோதனன் சூதாட்டம் என்னும் வஞ்சனையால் எங்கள் நாட்டை பறித்தபோது துரியோதனனுக்கு அரச நீதி கூறவில்லை. துச்சாதனன் துகில் உரித்து என்னை அவமானப்படுத்திய போது அரச நீதி கூறவில்லை. அன்று நீங்கள் அரச நீதி கூறி அவர்களின் கர்வத்தையும் அகங்காரத்தையும் தடுத்திருந்தால் இந்த போரே நடந்திருக்காது. ஆனால் இப்போது மரண தருவாயில் இருக்கும்போது அரச நீதியை கூறுவதை பார்க்கும்போது என்னை அறியாமல் எனக்கு சிரிப்பு வந்துவிட்டது.